அவையிலுள்ள அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உலகெங்கும் இருக்கும் ஆதித்யா தொலைக்காட்சி நேயர் பெருமக்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என் உரைக்கு செல்கிறேன். நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து ரொம்ப அழகா பேசினாங்க. இன்றைய சூழலில் Tamil கலாச்சாரம் வளர்கிறதா தேய்கிறதா என்ற தலைப்பில் பேசுவதற்கு ஆறு பேச்சாளர்களில் நாலு பெண் பேச்சாளர்களை அமர்த்தி கலாச்சாரம் உயர்ந்துதான் இருக்கிறது என்று மறைமுகமாக சொல்லிய ஆதித்யா தொலைக்காட்சிகள் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ, ஆறில் நாலு பெண் பேச்சாளர்களா? நாலு பேரும் பெண்ணுன்னு முடிவே பண்ணிட்டீங்களா?
கல்யாண மேடைகளில் மட்டுமே ஏறிய பெண்கள் இன்று பட்டிமன்ற மேடையிலும் ஏறி பேச முடியும் எங்களால் என்று பெண்களுக்கு ஒரு உயர்வான இடத்தை இந்த சமூகம் தந்திருக்கிறது என்றால் இது நிச்சயமாக கலாச்சார மாற்றம்தான், அதுவும் வளர்ச்சிதான் என்று சொல்கிறோம். எதிரணியிலிருந்து வந்து கலாச்சாரத்தை பற்றி பேசினாங்க. முத அவங்களுக்கு கலாச்சாரம் இருக்கா?
ம்
வந்த உடனே எங்க எல்லாரையும் பத்தி விமர்சிச்சாங்க. நான் எப்படி சொல்கிறேன், அந்த காலத்துல ஒருத்தவங்களுடைய முகத்தை பார்த்து தோற்றத்தை பார்த்து உங்களை போல் விமர்சிக்கின்ற பண்பு இருந்தது. ஆனால் இந்த காலத்துல அது கிடையாது. எங்க அணியில இருக்கிறவங்களை பார்த்து கேட்டாங்க, இந்த காலத்துல எல்லாருக்கும் வடை சுட தெரியுமான்னு. எங்களுக்கு வடை சுட தெரியுமா தெரியாதா இல்லை என்பது பேச்சு, ஆனால் யார் மனதும் சுடாமல் பேச தெரியும் என்பதுதான் கலாச்சாரம். ஐயா, எல்லாருமே சொன்னாங்க சாதிகள் இல்லை, மதங்கள் கடந்து மனிதம் வாழ வேண்டும் என்று எத்தனையோ பெரியவர்கள் சொன்னாங்க. ஆனால் இந்த காலத்தில் தான் நான் எந்த சாதிக்கும் உட்பட்டவள் அல்ல, எந்த மதத்திற்கும் உட்பட்டவல்ல என்று மா ஸ்னேகா என்ற பெண் அரசாங்கத்திடமிருந்து ஒரு படிவம் வாங்கி அதற்கு எதற்கும் உட்படாத ஒரு இந்தியன் நான் என்று ஒரு படிவம் வாங்கியிருக்காங்கன்னா அது நடந்தது இப்போதானே. இது கலாச்சார மாற்றம் தானே, அந்த மாற்றம் வளர்ச்சி தானே அப்படின்றதுதான் எங்க அணியினுடைய வாதம்.
ம்
பாவாடை தாவானியா புடவை கட்டலன்னா கலாச்சாரம் முடிஞ்சு போச்சான். அந்த காலத்தில் பெண்கள் வீட்டுல இருந்தாங்க, இல்ல வயக்காட்டுல போய் வேலை செஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கு கோமதி மாரிமுத்தை பற்றி எல்லாம் பேசினாங்க. பாவாடை தாவாணி கெட்டிக்கிட்டு கோமதி மாரிமுத்துவால் ஓடி சென்று தங்கப்பதக்கம் வாங்கி இருக்க முடியுமா?
ம்
அந்த காலத்துல பெண்களுடைய மிகப்பெரிய இலக்காக இருந்தது என்ன தெரியுமா? கழுத்துல ஒரு தங்கம் விழணும், அதுவும் கணவன் கெற்ற தாலியாக இருக்கணும்னு. ஆனால் இன்று அந்த தங்கம் விழுவதற்கு முன்பு என் தேசத்திற்காக நான் ஒரு தங்கம் வாங்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்களே பெண்கள். இதுவே மிகப்பெரிய கலாச்சார மாற்றம், அதுதான் முன்னேற்றம் என்று பேசுகிறோம். அந்த காலத்துல ஆண்கள் இளவட்ட கல் எடுத்தா கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்கன்னாங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்லைன்னாங்க. ஏன் தெரியுமா? இளவட்ட கல் தூக்கும் கணவன் வேண்டாம், இளமை முடிந்த பின்பும் காதலிக்கும் கணவன் வேண்டும் என்று பெண்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
அதனால அது வேணான்னு முடிவு பண்ணோம். காலை அடக்கிற பையன் வேணாம், எனக்கு எந்தவித கட்டுப்பாடும் விதைக்காத பையன் தான் வேணும்னு பெண்கள் தெளிவாக இருப்பதுதான் கலாச்சார முன்னேற்றம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அவ்வளவுதான்.
ம்.
இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் மாற்றுத்திறனாளிகளை திருமணம் செய்கிறார்களே, ஒரு மாற்றுத்திறனாளியால் எப்படி மாடை அடக்க முடியும், இளவட்ட கல்ல தூக்க முடியும்?
திடீர்னு சிலபஸ் இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டீங்க. நான் நான் இதுக்கு தேடிக்கிட்டு இருக்கேன், என்னடா நம்ம ஸ்கிரிப்ட்லேயே இது இல்லையே அப்படின்னு.
அப்படித்தான்
ஆ. ம் ம்
நடுவர் அவர்களே, எப்படி சிலபஸ்ல இல்லாத கேள்வி கேட்ட பொழுது நீங்க நடுங்கி போனீங்களோ, அதுபோல் சிலபஸில் இல்லாதது போல் ஒரு சில சூழ்நிலை வரும் பொழுது நம்மளுடைய பழைய கலாச்சாரத்தில் பதில் இல்லை, அதனால் புதிதாக வடிவமைக்கப்பட்டதுதான் இன்றைய கலாச்சாரம்.
ம்
அந்த அணி தலைவர் வந்தோடனே யாரை பத்தி பேசினாரு? கம்பனை பற்றி பேசினாருங்க. அவெஞ்சர்ஸ் எண்ட்கேம் வந்த காலத்தில் கூட கம்பனை மறக்காமல் இருக்கிறோம் என்றால் அதுவே மிகப்பெரிய கலாச்சார பாதுகாப்பு தானே. ரொம்ப அழகா சொன்னாங்க. டிக்டாக்க பத்தி எல்லாம் சொன்னாங்க. டிக்டாக்ல ஆபாசம் இருக்கிறது, டிக்டாக் ரொம்ப மோசமா இருக்குன்னு. அதுல ஒரு சில மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் முன்னாடி எல்லாம் யாரு சார் நடிகனாவா?
ம்
ஒரு ப்ரொடியூசர் பையன், ரொம்ப ஹைட்டா வெயிட்டா வெள்ளையா இருக்கிற ஒரு பையன் இல்ல ஒரு பொண்ணு. ஆனால் இன்னைக்கு உனக்கு நடிக்க தெரியுமா, ஆறு மாசம் டிக்டாக்கில் வீடியோ போடு, உனக்கு நடிக்க தெரிந்தால் நீ நடிகண்டான்னு சொன்னது அந்த செயலி இல்ல. குடிய பத்தி எல்லாம் பேசினாங்க எதிரணியில, இன்னைக்கு எல்லாரும் குடிக்கிறாங்க அப்படின்னு. அது அரசாங்கம் பண்ணா மக்கள் குடிக்க தான் செய்வாங்க. ஆனால் நீ மதுபான கடையை மூடு என்று எங்கள் பெண்கள் சென்று அந்த கடையை முற்றுகை செய்தார்களே, அது பெரிய கலாச்சார போராட்டம் தானே, கலாச்சாரத்தை மீட்டெடுப்பது தானே.
ம்
அதை தான் நாங்க சொல்றோம். நடுவர் அவர்களே, வெளிநாட்டு உணவுகள்லாம் நம்ம இங்க சாப்பிடுறோம், பீஸா பர்கர்னு சொன்னாங்க. ஆனால் இந்த நாட்டு உணவை இன்னைக்கு வெளிநாட்டுல வாங்கி சாப்பிடுறாங்களே, இங்கிருந்து ஏற்றுமதி பண்ணி அவங்க சாப்பிடுறாங்களே, நம்ம நாட்டு உணவை சர்வதேச அளவுல எடுத்துக்கொண்டு போயிருக்கிறோமே, அது பெரிய மிகப்பெரிய கலாச்சார முன்னேற்றம் அல்லவா?
ம்
அதை தான் நாங்க பேசுறோம். அவர் ரொம்ப அழகா சொன்னாரு, கர்ணனுடன் குடை கொடுப்பது முடிந்து விட்டது, ஐடி ரைடு வந்தாதான் யார் வீட்டுல எவ்வளவு பணம் இருக்குன்னு தெரியுதுன்னு. தவறா சொல்றீங்க.
ம்
குஜராத்தில் நிலநடுக்கம் வந்ததில் இருக்கட்டும், சமீபத்தில் வந்த கஜா புயலாக இருக்கட்டும், மக்களே மக்களை மீட்டெடுத்தார்கள். அதுதான் விருந்தோம்பல். யாரோ ஒருத்தர் வீட்டுல நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து உட்கார்ந்து அவருக்கு சாப்பாடு போடுவது அல்ல, அது மட்டும் அல்ல விருந்தோம்பல். இயற்கையால் ஒரு அழிவு ஏற்பட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று மக்கள் கை கொடுத்தார்கள் பாருங்க. அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்த அதியமானை விட, ஏன் கடையேழு வள்ளல்களை விட, இத்தனை சீர்திருத்தங்கள் நேர்பட்ட பொழுதெல்லாம் உதவி செய்த அத்தனை மக்களுமே உயர்ந்தவர்கள் என்றுதான் நான் சொல்வேன்.
ம்
ஆஹ் அவங்க அணி தலைவர் வந்தோடனே சொன்னாரு, மூணு விஷயம் தான் ரொம்ப முக்கியம், உடை, இருப்பிடம், இதெல்லாம் தான் முக்கியம்னு சொன்னாங்க. அது எல்லாத்தையும் விடங்க நம்ம சுவாசிக்கிற காத்து முக்கியம்.
குடிக்கிற தண்ணி முக்கியம். அதை எங்களுடைய முந்தின சமூகம் நினைச்சதா, தலைமுறை நினைச்சதா? ஆனால் இந்த தலைமுறை அதை மாற்றுவதற்காக என்ன தெரியுமா செஞ்சிருக்காங்க? இதே கோவையில் இருக்கக்கூடிய சிபி செல்வன் என்ற ஒரு இளைஞர் தனக்கு கிடைத்த மிகப்பெரிய வேலையை விட்டுட்டு என் தேசம் பாடுபடுகிறது, இந்த பிளாஸ்டிக் பையால நிலத்தடி நீர் அப்படியே நின்னு போயிடுது, அதனால் தண்ணீரில் கரையக்கூடிய பிளாஸ்டிக் பைகளை கண்டுபிடித்த சிபி செல்வன் பிறந்த மண்ணில் வந்து கலாச்சாரம் சரியில்லைன்னு நீங்க பேசுறீங்களே. நடுவர் அவர்களே, அவங்க வந்ததுலே ரொம்ப எல்லாருமே வியந்து போன பாயிண்ட் என்னன்னா, பெண்கள் மேக்கப் போடுறாங்க, அதுவும் திருமணத்துல பொண்ணுக்கு நிகரா அம்மா மேக்கப் போடுறாங்க, தங்கச்சி மேக்கப் போடுறாங்க அப்படின்னாங்க.
ம்.
இதுல அவங்க என்ன கலாச்சார மாற்றத்தை பார்த்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை நான் எப்படி தெரியுமா பாக்குறேன்? முந்தின காலத்துல எல்லாம் திருமணம் நடக்கும் பொழுது பெண் தான் ரொம்ப அழகா இருப்பா, பையன் அவன் கழுத்துல போய் தாலி கட்டுவான். ஆனால் இன்னைக்கு திருமணங்களில் எல்லா பெண்களும் அழகாக இருக்கிறார்கள். இது எதை தெரியுமா சொல்ல வருகிறது? அன்பே, உன்னை விட எத்தனை பெண்கள் அழகாக இருந்தாலும் என் கண் உன்மேல்தான், நான் கட்டும் தாலி உன் கழுத்திற்குத்தான் என்று சொல்லாமல் சொல்வதின் அர்த்தங்க மாமியார் போடுற மேக்கப்பு. சொல்லுங்க.
உண்மையிலே அப்படித்தானே அது? பெரிய பதட்டம் ஆயிடுச்சு எங்களுக்கு இப்படி சொன்னோன்னே. ம்.
இதையெல்லாம் புரியாம ஏன் இப்படி வந்து யோசிக்கிறீங்கன்னு தெரியல.
அந்த கல்யாணத்தில் அந்த மாப்பிள்ளைக்கு ஒரு சின்ன உறுத்தல் எப்போ ஆரம்பிக்க தெரியுமா? தாலி எட்டு போகும்போது அந்த பெண்ணோட தோழிகள் ஒரு அஞ்சு பேர் நிற்பாங்க, பொண்ணை விட அழகழகா. அப்போ பார்ப்பேன், கல்யாணம் பொண்ணு இடம் போகலாம் எங்கம்மா போயிருந்தீங்க அப்படின்ட்டு ஒரு விரக்தியோட தாலி கட்டுவேன். அந்த நேரம் கேமராமேன் ரொம்ப லேட் பண்ணிட்டே இருப்பார். ஆ மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் முடிச்சு போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்படியே இருங்க அப்படியே இருங்கன்னுவார். கடைசியில் பார்த்தா முப்பத்தஞ்சு முடிச்சு போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா ரொம்ப வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுல்ல. ஆ
நடுவர் அவர்களே, உரமருந்தெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ம்.
பெண்கள் தாய்ப்பால் கொடுக்குறாங்களா? எவ்வளவு பெரிய கேள்வி, எவ்வளவு பெரிய அவச்சொல் இந்த காலத்து பெண்கள் மேல போட்டாங்க. தாய்ப்பால் கொடுத்தால் அழகு போய்விடும் நினைச்சாங்களாம். அப்படிலாம் எந்த பெண்ணும் நினைப்பதில்லை. உங்க காலத்துல தாய்ப்பால் தானம்னு ஒரு வார்த்தை இருந்ததா? நடுவர் அவர்களே, இருந்ததா உங்க காலத்துல தாய்ப்பால் தானம்னு ஒரு வார்த்தை இருந்ததா உங்க காலத்துல? இல்ல. இந்த காலத்தில் தாய்ப்பால் தானம் என்று எல்லோரும் சொல்கிறார்கள்.
இல்லை எனக்கு என்ன ஒரு எண்பத்தஞ்சு வயசுன்னு முடிவு பண்ணிருக்கீங்களா? கூப்பிட்டு உங்கள் காலத்தில். ம் நான் என்ன மகாத்மா காந்தி நானும் ஒரே வட்டமேச மாநாட்டில் பேசணும்.
தாய்ப்பால் தானம்னு சொல்றாங்க. தாய்ப்பால் தானம்னா பெண்கள் தாய்ப்பால் கொடுக்க மறுப்பதனால் தாய்ப்பால் தானம் கொடுக்கறது இல்ல. அம்மாக்கு ஏதாவது தொற்று இருக்கும், ஏதோ உடம்பு சரியில்லாம இருக்கும், அவங்க தாய்ப்பால் கொடுத்தால் குழந்தைக்கும் அந்த தொற்று போய்விடும் என்ற காரணத்திற்காக யாரோ பெற்ற குழந்தைக்கு, யாரென்றே தெரியாத குழந்தைகளுக்கு தன்னிடம் அதிகமாக தாய்ப்பால் சுரக்கிறது, நான் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தருகிறேன் என்று தன்னுடைய வீட்டில் தாய்ப்பாலை கறந்து அந்த குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடுக்கறாங்கன்னா இதை விட பெரிய கலாச்சார முன்னேற்றம் வேற என்னங்க வேண்டும்?
நடுவர் அவர்களே, நான் இப்படி சொல்கிறேன், எங்கள் தலைமுறை நாங்கள் இருக்கும் கலாச்சாரம் சிறந்தது என்று எப்படி தெரியுமா நாங்கள் நிறைவேற்ற போகிறோம், அதை ப்ரூவ் செய்ய போகிறோம். நாங்க இன்னைக்கு சுவாசிக்கிற காத்தை விட நல்ல காத்தை எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு தருவோம். நாங்க இன்னைக்கு குடிக்கிற தண்ணீரை விட நல்ல தண்ணீரை எங்கள் அடுத்த தலைமுறைக்கு தரக்கூடிய கடமை எங்களிடம் இருக்கிறது என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். ஆகையால் நாங்கள் நல்ல கலாச்சாரம் பெற்ற தலைமுறை தான். நிறைவாக இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே.
ம்
தலைவர்கள் எல்லாம் பார்த்து வியந்த கலாச்சார மாற்றம்னா எது தெரியுமா? இவங்க வந்து இன்னைக்கு இந்த பிள்ளைங்க எல்லாம் இப்படி இருக்காங்களா, தலைவாரி பூ வைக்கிறத பத்தி எல்லாம் சொன்னாங்க, அதுதான் கலாச்சாரம் நீ நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு பெண் அவளுடைய கணவன் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, நீ இனிமே நெத்தியில பொட்டு வைக்க கூடாது, கலர் புடவை கட்டக்கூடாது, தலையில் பூ வைக்க கூடாது என்று இந்த சமூகம் ஒரு சில பெண்களை கைம்பெண்ணாக விதவையாக பாவித்தது. ஆனால் அவர்களை எங்களுடைய இளைஞர்கள், இந்த காலத்து இளைஞர்கள் மறுமணம் செய்து அவர்கள் தலையில் பூ வைக்க காரணமானார்கள், நெற்றியில் பொட்டு வைக்க காரணமானார்கள். பார்த்தீங்களா? அதுதான் கலாச்சார முன்னேற்றம். இன்றைய சூழலிலும் Tamil கலாச்சாரம் சிறப்பாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அணி நிறைவடைஞ்சிருக்கு. ரொம்ப நல்ல செய்திகளை அவங்க பேசுனதிலே எடுத்து பேசியிருக்காங்க. இது ஒரு வகையான கலை. ரொம்ப பிரமாதமாக அந்த அணி நிறைவடைந்திருக்கு. இந்த அணி கொஞ்சம் குறையா இருக்குது. அது இப்போ நிறைவடைய போது என்னென்ன விஷயம் சொன்னாங்க, நீங்கள் சரியாக பயன்படுத்தாததை வெளிநாட்டுக்காரன் பயன்படுத்தியிருக்கான். முருங்கைக்கீரையை வந்து வீட்டில் முருங்கை மரம் வைக்கக்கூடாதுன்னு வெட்டி எறிகிறோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு செடி கொடிகள்லேயே கீரைகள்லேயே எட்டு மடங்கு அதிகமாக கால்சியம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கீரை முருங்கைக்கீரை. நீங்கள் சரியாக பயன்படுத்தலை. முருங்கை காய்க்கு வலிமை இருக்குது, மொரிங்கா அப்படின்னு போட்டு டேப்லெட் போட்டு வித்துக்கிட்டு இருக்கான். வேப்ப மரம் வேணாம் நீங்கள் ஒதுக்குனே நீம்னு சொல்லி வெளிநாட்டுக்காரன் பயன்படுத்திக்கிட்டான். இதை பெருசு இல்லையா? அவன் உன் இதை கொண்டு வரேன்னு சொல்கிறீங்களே, உங்கள் பொருள் நம்ம நாட்டு பொருள் வெளிநாட்டில் போய் ஆக்கிரமிச்சிருக்கீங்க, இதெல்லாம் பெருமை தானே. முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் நிறைஞ்ச பேச்சாளர் இருப்பாங்க. அவங்களுக்கு இதான் முதல் பட்டிமன்றம். எங்களுடைய பான்மதி அம்மா வர்றாங்க, வாங்கம்மா. நாற்பது பக்கத்தோடு வந்திருக்காங்க.